அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. நாளைக்கு ஜூன் மாசம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை Theipirai sasti thithi. இந்த நாள்ல அற்புதமான அதிசக்தி வாய்ந்த சேர்க்கைகள் நமக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு அபூர்வ நாள்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல காலையில 9:09 இப்ப நான் சொல்ல போற இடத்துல உங்க கைய வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 9 முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். உங்களுக்கு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அந்த கடன் முழுமையா அடையறதுக்கான வழி நிச்சயமா உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைய நாள் அற்புதங்கள் நிறைஞ்ச அபூர்வமான ஒரு நாள்னே சொல்லலாம். நாளைய நாள்ல அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. அது என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். அதே மாதிரி முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த சஷ்டி திதியும் நாளைக்கு நமக்கு இருக்கு. செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சஷ்டி திதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நாளைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு ஆனி மாசம் 3ஆம் தேதி. இந்த மாசம் ஜூன் மாசம் 6வது மாசம். அதே மாதிரி இப்ப நமக்கு இருக்கக்கூடியது 2025வது வருஷம். இதோட கூட்டுத்தொகை 9. அந்த வகையில நாம கேட்ட வரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய மாஸ்டர் ஏஞ்சல் நம்பரான 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நாளைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பரான 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் நாளைக்கு நமக்கு இருக்கு. நாளைக்கு தேதி 17, இதோட கூட்டுத்தொகை 8. இந்த வருஷம் 2025, இதோட கூட்டுத்தொகை 9. இப்ப நமக்கு இருக்கிறது 25வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 7. இப்படி 897ங்கிற சேர்க்கையும் நமக்கு இருக்கு. அடுத்ததா 66ங்கிற நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த மாசம் ஜூன் மாசம், அதாவது 6வது மாசம். சஷ்டி திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 6வது திதி. இதே மாதிரி நாளைய நாள்ல 99ங்கிற சேர்க்கையும் நமக்கு இருக்கு. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனுக்குரிய நம்பர் 9. அதே மாதிரி இந்த வருஷம் 2025வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 9. இப்படி நாளைய நாள் பல அற்புத சேர்க்கைகள் நிறைஞ்ச அபூர்வமான நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட நாளை தவற விடாதீங்க.
இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன். செவ்வாய் ஹோரை நேரத்துல, அதாவது நாளைக்கு காலை 6 மணியில இருந்து 7 மணிக்குள்ள கைப்படி அளவுக்கு துவரம்பருப்பு மட்டும் இருந்தாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கஷ்டமும் கடனும் தீரும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல நான் சொல்ல போற இந்த ஈர்ப்பு விதி பயிற்சி பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். நாளைக்கு காலையில நீங்க குளிக்கலனா கூட இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். அதே மாதிரி உங்க வீட்ல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்து, இன்னும் சொல்ல போனா நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்படி எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லாத 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரம் தான் இது. முக்கியமா நாம கவனிக்க வேண்டிய விஷயம், நம்ம மனசுல நம்பிக்கையும் மன உறுதியும் இருக்கணும். இந்த பரிகாரத்தை நான் செய்யறதுனால என்னோட வாழ்க்கை மாறும், எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை உடனடியா தீருங்கிற ஆணித்தரமான நம்பிக்கையும் மன உறுதியும் இருக்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா நம்பிக்கை இல்லாம செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமும் உங்களுக்கு பலனை கொடுக்காது. சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி காலையில 9 மணி 9 நிமிடங்களுக்கு முன்னாடியே உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா சரியா 9 மணி 9 நிமிடங்களுக்கு உங்க வலது கைய, ரைட் ஹேண்ட உங்க ஹார்ட்டுக்கு மேல, அதாவது நம்ம உடம்போட இடது பக்கத்துல லெஃப்ட் சைட்ல தான் நமக்கு ஹார்ட் இருக்கும். கைக்கு பக்கத்துல, இடது கைக்கு பக்கத்துல இந்த ஹார்ட் இருக்கும். இது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். வலது கைய இந்த ஹார்ட் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய சொல்லுங்க. இப்ப நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஹோப்பனோபோனோ பிரேயரை பத்தி தான் சொல்ல போறேன். இந்த ஹோப்பனோபோனோ பிரேயர்னா என்னங்கிறத பத்தி தெளிவான விளக்கத்தை 2 வருஷத்துக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நம்ம வாழ்க்கைய மாற்றியமைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த 4 மந்திர வார்த்தைகள்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா நம்ம வாழ்க்கையில மேஜிக்கை ஏற்படுத்தக்கூடிய பவர்ஃபுல்லான 4 மந்திர வார்த்தைகள் தான் இது. பொதுவா I am sorry, please forgive me, thank you and I love you. இதுதான் பேசிக்கான ஹோப்பனோபோனோ பிரேயர். நமக்கு எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த 4 மந்திர வார்த்தைகளை அந்த கஷ்டம் தீரணும்னு நினைச்சுக்கிட்டு நாம சொல்லும் போது இது நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகளை மாத்தி அமைக்கும்.
இந்த ஹோபனோபோனோ பிரேயர் அற்புதமான முறையில நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்ல வேலை செய்யும். இத ஒரு டாக்டரே நிரூபிச்சிருக்கிறாரு. ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய பதிவுல இத பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இதுலயும் இன்னும் அட்வான்ஸ்டா இருக்கக்கூடிய ஹோபனோபோனோ பிரேயரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும்னா நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைங்கிற வார்த்தையையும் அதனால ஏற்பட்ட கஷ்டங்களையும் அவமானங்களையும் நாம முதல்ல நீக்கணும். அப்படி நீக்கினா மட்டும்தான் நமக்கு இருக்கக்கூடிய கடன் தீர ஆரம்பிக்கும். அந்த கடன் தீர்றதுக்கான வழி நமக்கு கிடைக்கும். அந்த ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகளை மாற்றி அமைக்கக்கூடிய வேலைய சிறப்பாவே இந்த ஹோபனோபோனோ பிரேயர் செய்யுது. இந்த ஹோபனோபோனோ பிரேயர் பர்சனலா பணத்துக்காகவும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகவும் நான் யூஸ் பண்ணி எனக்கு இன்ஸ்டன்டா ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதனாலதான் நம்ம சேனல்ல தொடர்ந்து இப்போ ஹோபனோபோனோ பிரேயரை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, உங்களோட வலது கைய ஹார்ட் இருக்கக்கூடிய இடத்துல, இதயம் இருக்கக்கூடிய பகுதியில வச்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஹோபனோபோனோ பிரேயரை தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ 9 டைம்ஸ் 9 முறை மட்டும் நீங்க சொல்லுங்க. முதல்ல நான் உங்களுக்கு இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். I take full responsibility for the debt in my life. I am sorry for any thoughts, beliefs or actions that created this. Please forgive me. Thank you for healing this energy. I love you. I am open to abundance. I am free from debt. அடுத்ததா தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, என் வாழ்க்கையில் உள்ள கடனுக்கு முழு பொறுப்பும் என்னுடையதே. இந்த நிலையை உருவாக்கிய எண்ணங்கள், நம்பிக்கைகள் மற்றும் செயல்களுக்கு மன்னிக்கவும், மன்னித்து விடுங்கள். இந்த ஆற்றலை குணமாக்கியதற்கு நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் அனைத்து வளத்திற்கும் திறந்தவனாக இருக்கிறேன். நான் கடனிலிருந்து முழு சுதந்திரம் பெறுகிறேன். இந்த மாதிரி தமிழ்ல நீங்க 9 முறை சொல்லலாம். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், உணர்ந்து நீங்க சொல்லணும். அந்த கடனுக்கு முழு பொறுப்பையும் நீங்க ஏத்துக்கோங்க. உங்களாலதான் கடனாச்சு, உங்களுடைய தவறான எண்ணங்கள்னாலதான் இந்த கடன் உங்களை இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்படுத்துதுங்கிறத நீங்க முழு பொறுப்பையும் ஏத்துக்கிட்டு உணர்ந்து சொல்லுங்க. இந்த மாதிரி 9 முறை சொன்னீங்கன்னா நிச்சயமா மேஜிக் போல உங்க வாழ்க்கை மாறும். நாளைக்கு காலையில சரியா 9 மணி 9 நிமிடங்களுக்கு இப்ப நான் சொன்ன முறைப்படி கரெக்டா செஞ்சீங்கன்னா கடன் தீர்றதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.